Puratchikkaran உறவுகளுக்கு வணக்கம். ஒரு மக்களுடைய அதிகாரங்கிறது தனக்கு சாதகமான ஒரு அரசை தேர்ந்தெடுப்பது தான். ஆனால் ஒரு கெடு வாய்ப்பாக தமிழ்நாட்டில் தனக்கு தேவையான ஒரு அரசியலை தேர்ந்தெடுப்பதில் மக்கள் ஒரு அறுபது ஆண்டு காலமாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிழை செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாட்டில் திமுக அதிமுக போன்ற இரு பெரும் அந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சிங்கிறது தொடர்ந்து இந்த மண்ணை ஆக்கிரமிப்பு செய்து அழிவு நிலைக்கு கொண்டு போயிட்டு இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிமுக என்கிற கட்சியோட அரசுங்கிறது இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சுச்சு. மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஸ்டெர்லைட் ஆலையை முழுவதுமாக மூடணும் சொல்லி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தீவிரமான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இதோட தொடர்ச்சியாக அந்த பகுதியெல்லாம் அந்த மக்களுக்கு ஆதரவாக பல மாவட்டத்திலிருந்து மக்கள் வந்து போராடுறாங்க, பல அமைப்புகள் போராடுது, பல இயற்கை சார்ந்த சூழியல் அமைப்புகள் முதற்கொண்டு அங்கே வந்து களத்தில் நிற்கிறாங்க. இது ஐம்பது நாட்களை கடந்து இறுதியாக தொண்ணூற்றி ஒன்பதை தாண்டி நூறாவது நாள் போராட்டம்ங்கிறது மிக தீவிரமாக எடுக்கப்படுது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய அரசாங்கமும் தன் பக்கம் கவனத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த போராட்டம்ங்கிறது பெரிய அளவில் நடத்தப்படுது. அந்த நூறாவது நாள் போராட்டத்தில் தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் அந்த போராட்டத்தின் மீது வன்முறை திணிக்கப்படுது. இந்த வன்முறையின் காரணமாக அந்த போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. அந்த துப்பாக்கி சூட்டின் மூலியமா பதினைந்து பேர் இறந்து போறாங்க. இதோட தொடர்ச்சியா அந்த போராட்டத்தில் பங்கெடுத்த பல மக்கள் அங்கே வந்து காயமுறாங்க, பல மக்கள் அங்கே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படுறாங்க. இந்த போராட்டம்ங்கிறது ஒரு வழியா முடிவுக்கு கொண்டு வரப்படுது அரசுடைய இந்த வன்முறையின் மூலியமா. மக்களுடைய அறவழி போராட்டத்துக்கு ஒரு அரசாங்கம் துப்பாக்கி சூடு நடத்துவது எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு செயலுங்கிறத பலரும் தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்தின் மீது தொடர்ந்து விமர்சனம் வைத்துட்டு வந்தாங்க. இதன் அடிப்படையில் அன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருந்தா எடப்பாடி பழனிசாமி கிட்ட அந்த கேள்வி கேட்கும் பொழுது, எனக்கு தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்ததே தெரியாது, நான் வந்து தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி அன்னைக்கு அவ்வளவு எளிதாக ஒரு அற்பத்தனமான ஒரு பதிலை சொல்லி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதிலிருந்து தப்பித்து இருந்தார். அதே நேரத்தில் அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுகவுடைய தலைவர் எதிர்கட்சியாக இருந்தவர் தான் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் என்ன பண்றாரு, சட்டமன்றத்தில் தூத்துக்குடியில் நடந்தது படுகொலை தான், அங்கு வந்து யாரெல்லாம் அந்த படுகொலைக்கு உடன் இருந்தார்களோ காரணமாக இருந்தார்களோ அவர்கள் எல்லாருமே பணியிடை நீக்கம் செய்யணும், அவர்களை வந்து தண்டிக்கப்படணும், அதற்கு உண்மையான நீதி கிடைக்கணும், அந்த குற்றவாளி தண்டிக்கப்படணும் சொல்லி ஒரு பெரிய அளவில் தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் பேசினாங்க. சட்டமன்றத்திலேருந்து வெளிநடப்பு எல்லாமே செஞ்சாங்க. அப்போ நினைச்சாங்க, ஒருவேளை அந்த இடத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருந்திருந்தா இந்த குற்றவாளிகள் எல்லாம் தண்டிக்கப்பட்டிருப்பாங்க, தூத்துக்குடியோட துப்பாக்கி சூடே நடந்திருக்காது, இந்நேரம் அந்த அதிகாரிகள் எல்லாம் சிறையில் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பலராலையும் விமர்சிக்கப்பட்டுச்சு, பல பதிலடியும் கொடுக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டில் திமுகவுடைய அரசாங்கம் அமைவதற்கு முன்னாடி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கான நீதி கிடைக்கும், யாரெல்லாம் அந்த படுகொலைக்கு காரணமாக இருந்தார்களோ அவர்கள் அனைவரும் சிறைக்கு செல்வாங்க, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு கூட சிறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னோட கருத்தை பதிவு செய்தார். இதை நம்பி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் திமுகவிற்கு வாக்கு செலுத்தினாங்க. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது தூத்துக்குடியோட எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களுக்கு வாக்கு செலுத்தி அவர்களுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தாங்க. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்னும் திமுக அதற்கான நீதி வாங்கி கொடுத்துரும், அந்த குற்றவாளிகள் மீது தண்டனை கொடுத்துரும் சொல்லி நம்ம எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திமுகவுடைய அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, மக்கள் அறவழியில் போராடும் பொழுது பதினைந்து பேர் மீது அங்கே துப்பாக்கி சூடு நடத்தி அவர்களுடைய உயிருக்கு காரணமாக இருந்த தென்மண்டல ஐஜியாக இருந்தவர் தான் இந்த சைலேஷ்குமார் யாதவ்ங்கிறவர். ஆனால் அவருக்கு சட்டப்படி பார்த்தா இந்த அரசாங்கம் வந்து தண்டனை வழங்கியிருக்கணும், அவர் தண்டிக்கப்பட்டு இருக்கணும், அந்த இறந்தவர்களுக்கான நீதி கிடைத்திருக்கணும். ஆனால் இதை செய்யாத இந்த திமுக அரசாங்கம் அவருக்கு பதவி உயர்வு கொடுத்துருக்குதுன்னா அப்போ திமுக அரசாங்கம் இதற்கான நீதி நீ வாங்கி கொடுக்குமாங்கிற கேள்விக்குறி நேரடியாகவே எழுது. எதனால் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான், இந்த போராட்டம்ங்கிறது மக்கள் அறவழியில் எடுத்தாங்க. தொண்ணூற்றி ஒன்பது நாட்கள் வராத பிரச்சனை நூறாவது நாள் மட்டும் எப்படி வந்தது? நூறாவது நாள் மட்டும் அந்த பகுதியில் பிரச்சனை வருவதற்கான காரணம் என்ன? அப்போ அங்கே பிரச்சனையை திட்டமிட்டு நடத்தியது யார் என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்று வருது. அதனால தான் அருணா ஜெகதீசன் அவர்கள் மூவாயிரம் பக்கம் கொண்ட அந்த விசாரணை அறிக்கைங்கிறது தமிழ்நாட்டு அரசிடம் தாக்கல் பண்ணாங்க. அதை விசாரணைக்கு எடுத்து இந்நேரம் அந்த குற்றவாளிகள் எல்லாரும் தண்டிக்கப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் எதிர்பார்க்கும் பொழுது திமுகவுடைய அரசாங்கம் அந்த தண்டனைங்கிறது எதை பற்றியுமே அந்த நடவடிக்கை எடுப்பதா நமக்கு தெரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கம் சுதந்திரமாக செயல்படுறாங்க. அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல யார் அந்த வாகனத்தில் ஏறி அந்த மக்களை நோக்கி சுட்டார்களோ அவர்கள் இன்னும் காவலர் பணியில் இருக்கிறாங்க. இந்த தென்மண்டல ஐஜிங்கிறதுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டு இருக்குது. அப்போ மக்கள் மீது வன்முறையை திணித்தவர்கள், மக்கள் மீது உயிரை பறித்தவர்கள் எல்லாரும் இன்னைக்கு சுதந்திரமாக செயல்படும் பொழுது அதனால பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம் இன்னும் கண்ணீர்ல தான் இருக்குது. அவர்களுடைய மரணத்திற்கு இன்னும் நீதி கிடைக்கல, அவர்களுடைய போராட்டத்திற்கு இன்னும் நீதி கிடைக்கலங்கிறது இன்னைக்கு உண்மையான ஒரு செய்தி இன்னைக்கு வெளியில வந்திருக்குது திமுகவுடைய செயல்பாடை பார்க்கும் பொழுது. பொதுவாக தமிழ்நாட்டில் பல போராட்டங்கள் நடப்பது உண்டு. அந்த போராட்டத்தை கலைப்பதற்கு அரசாங்கம் பல விதமான முயற்சிகள் எடுக்கும். அந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கும் பொழுது சில கலவரங்கள் நடக்கும், சில அடிதடி நடக்கும். அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும் பொழுது அங்கே முதலுதவி தயார் நிலையில் இருக்கணும், ஆம்புலன்ஸ் தயார் நிலையில் இருக்கணும், அதே போல மருத்துவ உதவிகள் வந்து தயார் நிலையில் இருக்கணும், அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான பணிகளும் அங்கே வந்து தயாராக இருக்கணும். காவல்துறை அந்த மாதிரியான நடவடிக்கைங்கிறது எடுக்கணும் மக்கள் மீது. ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாமல், எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாமல் மக்கள் மீது அந்த வன்முறை திணிக்கப்பட்டு இருக்குது. அந்த அறிக்கையிலேயே என்ன கூறுறாங்க அப்படின்னா, மக்கள் அந்த துப்பாக்கி சூட்டுல இருந்து தப்பித்து ஓடுவதற்கு தொலைதூரம் போயிருக்காங்க. தொலைதூரத்தில் போன மக்களையும் தேடி போய் அந்த துப்பாக்கி குண்டுங்கிறது அவர்களுடைய உடல்களில் பாய்ந்து இருக்குதுன்னு அந்த அறிக்கையில சொல்லுது. அதே மாதிரி அந்த கூட்டத்தை கலைப்பதற்கு காவல்துறை எடுத்த நடவடிக்கைக்கு எந்த ஒரு திட்டமிடலும் கிடையாது. அதாவது அவர்கள் மீது சுட வேண்டும் என்கிற நோக்கத்துல தான் அந்த நடவடிக்கைங்கிறது எடுத்திருக்கே தவிர மற்றபடி அந்த மக்களுக்கு எந்த ஒரு உடல்நல பாதிப்பும் வராத அளவுக்கு அந்த நடவடிக்கை எடுக்கணும் என்கிற ஒரு குறைந்தபட்ச நோக்கம், ஒரு நேர்மை எதையுமே கிடையாது. அவர்களுக்கு ஒரு நோக்கம்ங்கிறது மக்களை சுட வேண்டும், அந்த கூட்டத்தை கலைக்கணும், இது மட்டும்தான் அவர்களுடைய இருந்ததுங்கிறது அந்த அறிக்கையில சொல்றாங்க. மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, அங்கு யாரெல்லாம் அந்த மக்களை நோக்கி துப்பாக்கி ஏந்தி சுட்டார்களோ அந்த காவலர்கள் அனைவரும் முறையாக பயிற்சி பெற்றவர்கள் இல்லைன்னு அந்த அறிக்கை சொல்லுது. அதாவது காவல்துறையில தன் கையில் துப்பாக்கி ஏந்தி ஒருவருடைய உயிரை பறிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தன் கையில் இருக்கும் பொழுது த பயிற்சி இல்லாத ஒருவருக்கு அந்த ஆயுதம் எப்படி போச்சு? ஏன்னா ஒரு காவல்துறை தன்னோட கையிலிருந்து துப்பாக்கி எடுத்து அந்த மக்களை நோக்கி சுடுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு முறையாக பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கணும். அந்த துப்பாக்கி எப்படி பயன்படுத்தணும், அந்த மக்களுக்கு எப்படி அந்த துப்பாக்கியை நோக்கி சுடணும் என்கிற குறைந்தபட்ச அறிவாவது இருக்கணும். ஆனால் அந்த காவலர்களுக்கு அந்த பயிற்சி அளிக்கப்படலைன்னு அந்த அருணா ஜெகதீசன் அவர்களுடைய அறிக்கையில குறிப்பிடுறாங்க. அதே போல ஒரு கலவரம் நடக்கும் பொழுது அந்த மக்களை நோக்கி காவலர்கள் சுடுகிறார்கள் என்றால் முட்டிக்கு கீழே தான் சுடணும். ஆனால் அனைவருமே இடுப்புக்கு மேலே சுடப்பட்டு அங்கு இறந்து இருக்கிறார்கள் என்றால் அங்கு முறையான விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்று அந்த அறிக்கையில அருணா ஜெகதீசன் அவர்கள் குறிப்பிடுறாங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்த இந்த கலவரத்தில் வந்து துப்பாக்கி சூட்டில் வந்து காவலர்கள் திட்டமிட்டு அந்த மக்கள் மீது அவ்வளவு பெரிய ஒரு வன்முறையும் ஒரு துப்பாக்கி சூட்டையும் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அது வந்து படுகொலை தான். வன்முறை என்றோ இல்லை ஒரு கலவரம் என்றோ நம்மளால் எளிதில் கடந்து போக முடியாது. அது தமிழ்நாட்டுடைய அரசாங்கமும் காவல்துறையும் இணைந்து சேர்ந்து தூத்துக்குடியில் போராடிய மக்களுக்கு மீது திணிக்கப்பட்ட ஒரு படுகொலை தான் என்பது மாற்று கருத்து கிடையாது. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள்துறையை தன்னோட கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சம்பவத்தை நான் தொலைக்காட்சியில பார்த்து தான் அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதே நேரம் அங்க இருக்கக்கூடிய தலைமை செயலாளர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நிமிடமும் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் என்னென்ன தகவல் எல்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு நாங்கள் தெரியப்படுத்தணும்னு அவர் சொல்றாரு. அப்ப இருவருக்கும் இருக்கக்கூடிய கருத்து முரண்பாடுங்கிறது அதிகமா இருக்குது. ரெண்டாவது ஒண்ணு, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த இடத்துல பொய் சொல்லியிருக்காரு. அப்ப அவருக்கு தெரிந்துதான் அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உள்துறை நிர்வாக தோல்வியின் காரணமா அந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறதா என்கிற விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும்னு அருணா ஜெகதீசனுடைய அந்த அறிக்கைங்கிறது தெரியப்படுத்துது. இவ்வளவு முரண்பாடு, இவ்வளவு தூரம் அந்த படுகொலையில ஆதாரங்கள் இருந்தும் கூட திமுக அரசாங்கம் எதற்காக எடப்பாடி பழனிசாமி மீதும் அந்த அதிகாரிகள் மீதும் அந்த காவலர்கள் மீதும் இதுவரை எந்த ஒரு குற்ற நடவடிக்கையும் எடுக்கல. எல்லாம் விசாரணை போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது பணியிடை நீக்கம் தொடர்ந்து நடந்திருக்கு. அதாவது கிராம நிர்வாக அலுவலர், அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், இன்னும் அது சம்பந்தமான மற்ற அலுவலர்கள், இவர்கள் மீதெல்லாம் நடந்திருக்குது. ஆனால் முக்கியமாக அன்னைக்கு பாதிக்கப்பட்ட அந்த பதினைந்து பேர் இறந்தவர்களாக இருக்கட்டும், இன்னும் தொண்ணூறு பேர் காயமுற்றவர்களாக இருக்கட்டும், இன்னும் ஐம்பது பேர் மிக தீவிரமாக காயப்பட்டவர்களாக இருக்கட்டும், இந்த நூற்றி ஐம்பது பேரோட முக்கியமான எதிர்பார்ப்பு என்னன்னா, தங்களுடைய மரணத்திற்கு தங்களுடைய போராட்டத்திற்கு மிகப்பெரிய தீங்கு விளைவித்த அந்த காவலர்கள், அந்த அதிகாரிகள், அந்த தென்மண்டல ஐஜியா இன்னைக்கு பதவி உயர்வு பெற்றவர் சைலேஷ்குமார் யாதவா இருக்கட்டும், அதே மாதிரி காவல்துறையில் அந்த வாகனத்தின் மீது ஏறி சுட்டவர்களாக இருக்கட்டும், இன்னும் பலர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, எடப்பாடி ஐயா பழனிசாமியா இருக்கட்டும், இவர்கள் அனைவர் மீதும் எப்போது தண்டனை வாங்கி கொடுப்பீர்கள், இவர்களுக்கு என்னைக்கு அந்த செய்த தவறுக்கான நீதி கிடைக்கும் என்று சொல்லி அதுவரை அந்த மக்கள் விழிமேல் விழி வைத்து காத்து கொண்டு இருக்கிறாங்க திமுகவுடைய அரசை நம்பி. ஆனால் அந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமியும் அந்த காவலர்களுக்கு பதவி உயர்வு கொடுத்து விட்டு இன்னைக்கு அந்த விடயத்தை இவ்வளவு எளிதாக கடந்து போயிட்டு இருக்கு, மௌனமாக இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் அதிமுக அரசாங்கம் எது செய்தாலும், பாஜக அரசாங்கம் எது செய்தாலும், ஏன் நாம் தமிழர் கட்சியே எதுவும் செய்ய வந்தாலும் திமுகவுடைய உடன்பிறப்புகள் வாடகைகள் எல்லாரும் எவ்வளவோ பேசி பேசு பொருளாக மாற்றுவாங்க. ஆனால் இன்னும் நேற்று இப்படி ஒரு சம்பவம் வந்திருக்கு. திமுகவுடைய அண்டான்னு சொல்லக்கூடிய செந்தில்வேலும் வாயை திறக்கல, அதே மாதிரி திமுகவுக்கு வாடவாயாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் வாயை திறக்கல, திருமாவளவன் வாயை திறக்கல, கம்யூனிஸ்ட் கட்சி வாயை திறக்கல, அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இது வரைக்கும் வாயை திறக்கல, மதிமுக வாயை திறக்கல. அப்போ எவருமே வாய் திறக்காமல் இந்த நடவடிக்கைக்கு ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து மோடியை எதிர்க்கணும். ஏன்டா மோடி எதிர்க்கிறதுக்கும் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறதுக்கு என்னடா காரணம்னு கேட்டால் அப்படிதாங்க நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லி அதுக்கு ஒரு உருட்டு உருட்டுவானுங்க. சொல்லப்போனால் தூத்துக்குடியில் இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்குது இந்த கனிமொழி அம்மையார். கனிமொழி அம்மையார் தனக்கு வாக்கு சேகரிக்கும் போது இந்த துப்பாக்கி சூட்டில் இறந்து போனார்களோ ஸ்லோலின் அவருடைய புகைப்படத்தை வைத்து வாக்கு கேட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அவருடைய புகைப்படத்தை வைத்து வாக்கு கேட்ட அந்த கனிமொழி அவர்கள் அவர்களுடைய அண்ணன் ஆட்சி செய்யக்கூடிய இந்த திமுகங்கிற ஆட்சி இன்னைக்கு அந்த பதவி உயர்வு கொடுத்திருக்குது, அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியவருக்கு. அப்போ அந்த ஸ்லோலினுடைய புகைப்படத்தை பிடித்ததற்கு திமுக இவ்வளோ பெரிய துரோகம் செய்து விட்டதா, அந்த குடும்பத்திற்கு என்ன நீதி வாங்கி கொடுத்து விட்டது என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இன்னைக்கு கனிமொழி அவர்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. இதற்கெல்லாம் அவர்கள் எந்த பதிலும் சொல்லப்போவது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அதே தூத்துக்குடியில் வந்து நின்று ஸ்லோலின் புகைப்படத்தை பிடித்து மறுபடியும் கேட்டாலும் கேட்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு தான் வெக்கமானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சி கூட அந்த ஸ்டெர்லைட்டை எதிர்த்து எத்தனையோ முறை போராட்டம் நடத்தி இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டிற்கு நீதி கிடைக்க வேண்டும் சொல்லி தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்தை எதிர்த்து எத்தனையோ போராட்டம், எத்தனையோ கேள்விகள் எத்தனையோ நடத்தி இருக்குது. ஆனால் இதுவரை அதற்கு போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டு இருக்கிறதே ஒழிய அந்த போராட்டத்தை அந்த துப்பாக்கி சூட்டை நடத்திய அந்த காவல்துறைக்கு பதவி உயர்வுக்கு ஒரு அனுமதி மறுக்கப்பட்டிருக்குதானே கிடையாது. அந்த பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ திமுக யாருக்கானவர்கள்? அப்போ அந்த பதினைந்து பேர் இறந்து போனார்களே, அவர்களுக்கான நீதி எப்போது கிடைக்கும்? அந்த மக்கள் போராட்டத்திற்கான நீதி எப்போது கிடைக்கும்? அறவழி போராட்டத்திற்கான நீதி தமிழ்நாட்டில் கிடைக்காது என்கிற கேள்வி எழுதா இல்லையா? தொண்ணூற்றி ஒன்பது நாட்கள் மக்கள் அறவழியில் போராடுறாங்க, எந்த பிரச்சனையும் வரல, அங்கே எந்த விதமான கலவரமும் வன்முறையும் எந்த விதமான உயிர் பலியும் ஏற்படலை. எத்தனையோ அமைப்புகள் வர்றாங்க, எத்தனையோ கட்சி சார்ந்த தலைவர்கள் வர்றாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அந்த மக்களுக்கான ஆதரவோடு நின்று போராடுறாங்க. ஆனால் அன்றெல்லாம் வராத அந்த கலவரம் அந்த நூறாவது நாள் வந்து இருக்குது. அதற்கான குற்றவாளி யாருன்னு திமுக அரசிற்கு தெரிந்தும் கூட, Stalin is more dangerous than கருணாநிதினு சொல்லியும் கூட இன்று வரை அதற்கான குற்றவாளி கண்டுபிடிக்கல அப்படின்னா, அப்போ எடப்பாடி பழனிசாமியை விட குற்றவாளிகளை காப்பாற்றுவதில் ஸ்டாலின் is more dangerous என்பதுதான் இதில் தெரியுது. அப்போ திமுகவுடைய திட்டம்ங்கிறது எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றுவதற்கா, இல்லை தென்மண்டல ஐஜியை காப்பாற்றுவதற்கா, இல்லை அந்த பதினைந்து பேரோட உயிரை வாங்கி அந்த காவலர்களை காப்பாற்றுவதற்கா, இல்லை உங்களை அதிகாரத்தில் உட்கார வைத்த அந்த மக்களை காப்பாற்றுவதற்கா என்பதற்கான விடை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் மக்கள் உறுதியாக சொல்லுவாங்க.